கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்போது நாம் தேவனை துதித்து ஒரு பாடலை பாடி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பின் மீது சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பின் மீது சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன், மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். இதய தீபம் எனது தெய்வம் இரக்கத்தில் சிகரம், பார்த்து பார்த்து ரசித்து ருசித்து பரவசம் அடைவேன். நான் பார்த்து பார்த்து ரசித்து ருசித்து பரவசம் அடைவேன். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பின் மீது சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். நீதி தேவன் வெற்றி வேந்தன் அமைதியில் மன்னன், நினைத்து நினைத்து துதித்து துதித்து நிம்மதி அடைவேன். நான் நினைத்து நினைத்து துதித்து துதித்து நிம்மதி அடைவேன். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பின் மீது சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். நல்ல மேய்ப்பன் குரலை கேட்பேன், நாளும் பின் தொடர்வேன். தோளில் அமர்ந்து கவலை மறந்து தொடர்ந்து பயணம் செய்வேன். நான் தோளில் அமர்ந்து கவலை மறந்து தொடர்ந்து பயணம் செய்வேன். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பின் மீது சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். பசும்புல் மேய்ச்சல் அமர்ந்த தண்ணீர் அழைத்து செல்பவரே, ஆத்துமாவை தினமும் தேற்றி அணைத்து கொள்பவரே. என் ஆத்துமாவை தினமும் தேற்றி அணைத்து கொள்பவரே. எனது தலைவன் இயேசுராஜன் மார்பின் மீது சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன், மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். நல்ல மேய்ப்பன் குரலை கேட்பேன், நாளும் பின் தொடர்வேன்.
தோளில் அமர்ந்து கவலை மறந்து தொடர்ந்து பயணம் செய்வேன். நான் தோளில் அமர்ந்து கவலை மறந்து தொடர்ந்து பயணம் செய்வேன். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பின் மீது சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன், மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.